வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த கந்தனின் பார்வை உன் மீது படும். அப்படி பட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு இந்த கந்தன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் நீ உணர வேண்டிய தருணம். நல்ல நேரம் என்று அப்பன் எப்படி சொல்கிறார் என்று யோசிக்கிறாயா? இன்று பௌர்ணமியினுடைய விடியல் அல்லவா? இந்த நாளில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? கந்தன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி நினைத்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையின் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் அப்பன் செய்தது கிடையாது. நான் எதிர்பார்ப்பது எல்லாமுமே உன்னுடைய ஒரு உண்மையான அன்பும் நீ என் மீது கொண்ட அந்த நம்பிக்கையும் தான். இதை மட்டும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று எனக்கு கொடுத்து விட்டால் போதும். அது ஒன்றே போதும். எந்த நிலையிலும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் உனக்கானவற்றை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாயல்லவா? கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எதையும் எண்ணி கலங்க வேண்டிய அவசியமில்லை. இந்த வாழ்க்கையில் எதையும் யோசித்து நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உன்னை தேடி நான் வருவேன். எப்பேற்பட்ட இன்னல்களிலும் நான் உனக்கு கை கொடுத்து உதவுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பௌர்ணமியின் விடியலில் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் வருவது நிச்சயமாக உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கத்தான். இது போன்ற ஒரு நாள் இந்த பௌர்ணமி நாளில் கந்தனின் நாமத்தை உச்சரிப்பதும் கந்தனுக்குரிய கந்த சஷ்டி கவசத்தை உன் இல்லத்தில் ஒலிக்கச் செய்வதும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று ஆசைப்பட்டது எல்லாம் இனி இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டிய தருணம். அத்தனையிலும் நாம் பெற நினைக்கின்ற வெற்றி நமக்கு எப்பொழுதும் உறுதியாகவே கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நம்மை மேன்மைப்படுத்தும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. கந்தன் இருந்து தர நினைத்த பிறகு இந்த வாழ்க்கையில் எந்த கலக்கமும் உனக்கு தேவையில்லை. அப்பன் முன்னின்று உன் வாழ்க்கையை உன்னை வழிநடத்த நினைத்த பிறகு இனி எதற்கும் என் பிள்ளை வருந்தி நிற்க வேண்டிய அவசியமில்லை. முன்னின்றால் கந்தன் உனக்காக எதையும் செய்து கொடுப்பான் என்பதனை நீ மறக்காதே.
எதுவென்றாலும் என் பிள்ளை நீ தயங்கி நின்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ மற்றவர்களிடத்தில் இருந்து பெற முடியாது என்பதனை புரிந்து கொள். தயக்கமில்லாமல் நீ ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கைகளை ஒரு சேர உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்குரிய மாற்றங்களையும் நீ விரும்பிய அதிர்ஷ்டங்களையும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வந்து உனக்கே உனக்கென கொடுத்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலைகளிலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் வந்து சேர வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதை நாம் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் என்றும் இந்த வாழ்க்கையில் நிலைத்து நின்று உனக்கானவற்றை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு ஒரு காரணம் உண்டு. என் குழந்தை, உனக்குள் அந்த தகுதி இருக்கின்றது. உனக்குள் நீ விரும்பிய இந்த வாழ்க்கையை பெறுவதற்குரிய அத்தனை திறமையும் இருக்கின்றது. உன்னுடைய முயற்சிகள் அத்தனையும் உனக்கு கை கொடுத்து உன்னை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு உன்னை கை தூக்கிவிட தயாராக இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் நான் வருகிறேன் என்பதும் எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் என்பதும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை உனக்கு சரியாக உணர்த்தி கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் எந்த நொடியிலும் உன் முன்னால் நின்று உனக்கு சரியாக செய்து கொடுப்பேன் என்ற எண்ணம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். காரணம் இல்லாமல் எந்த ஒரு நிலையிலும் நீ முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைத்து விடாதே. எதுவாக இருந்தாலும் உன்னுடைய சுய சிந்தனைகள் உனக்கு ஏற்றது போல இருக்க வேண்டும். எதிரான விஷயங்களை மற்றவர்கள் சொல்லும் பொழுதும் சரி, எதிரான விஷயங்களை உன் முன்னால் செய்யும் பொழுதும் சரி, அதை நீ தவிர்த்து விட்டு உன் வாழ்க்கையில் நல்லதை தேடுவதில் எந்த தவறும் கிடையாது. காரணமில்லாமல் யாரையும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ வருந்தக்கூடாது. உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்காக எந்த நேரத்திலும் கந்தன் நான் வருவேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டால் போதும். யாரும் இல்லை என்று சொன்னாலும், எதற்கும் நமக்காக யாரும் முன் வரவில்லை என்று நீ சொன்னாலும், உனக்காக இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்த்துகின்ற இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திடுவேன் என்பதனை மறந்து விடாதே. கந்தனிருந்து ஒரு வெற்றிக்கு உன்னை தயார்படுத்தும் பொழுது இந்த நேரத்தில் இந்த உண்மைகளை விட்டுவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. நம்பிக்கை கொண்ட உனக்கு கந்தனின் அருளாசிகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பன் உனக்காக வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். அடுத்தடுத்த நிலைகளும் அடுத்தடுத்த சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்ற வேண்டுமோ அதுவாக மாற்றி உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்த காத்து கொண்டிருக்கிறது. எண்ணற்ற சூழ்நிலைகள், எண்ணற்ற விஷயங்கள் அப்பனின் அருளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட உண்மைகள் என்று ஒவ்வொன்றிலும் நீ முன்னேற வேண்டிய கால நேரமாக இது வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் என்று இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சொல்லிடும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் சரியாக நாம் ஏற்றுக்கொண்டும் அந்த விஷயங்களை எல்லாம் சரியாக எதிர்கொண்டும் என் பிள்ளை நீ நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திட தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் எந்த நிலையிலும் உனக்கு எதையும் செய்துவிட துணிந்து வரும் பொழுது அந்த இடத்தில் நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? ஏனோ நடக்கிறது, எதுவோ நடக்கிறது என்று சொல்லி நீ ஒதுங்கி நின்றுவிடக் கூடாது. உனக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றிலும் அப்பனின் அருளாசிகள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. யார் இருக்கிறார்கள், யார் செல்கிறார்கள் என்பதனை எல்லாம் பற்றி என் குழந்தை நீ ஒரு பொழுதும் கலங்காதே. இது உனக்கான வாழ்க்கை. தெய்வம் ஒன்று போதும். தெய்வத்தின் துணை இருக்கும் பொழுது யாருடைய துணை உனக்கு தேவை? யாருடைய துணையும் உனக்கு தேவையில்லை. யாரும் இல்லை என்றும் வருந்தாதே. யார் இருக்கிறார்கள் என்றும் நீ உணர்ச்சி வசப்படாதே. எது இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்குரிய இந்த நேரங்களை என் பிள்ளை நீ சரியாக உன் வசமாக்கிட வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ விட்டுவிடாமல் இருந்து விட்டாலே அது போதும். அத்தனையிலும் உனக்கு நம்பிக்கை கொண்ட ஒரு மாற்றத்தை என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை உணர்ந்து கொள். கந்தன் சொல்கின்ற சொல் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தாமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை வெற்றியின் பாதையில் நான் அழைத்துச் செல்லத்தான் என்னுடைய பார்வை இப்பொழுது உன் மீது விழுந்திருக்கின்றது. கந்தனின் கண்களை நன்றாக உற்று நோக்கிப்பார். அப்பனின் கண்களில் இருக்கின்ற கருணை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிக பெரிய அளவில் நம்பிக்கையின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை மிகப்பெரிய நம்பிக்கையின் வெற்றியில் அடிப்படையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் இருக்கிறேன் உனக்காக.
எந்த நிலையிலும் கந்தன் உன்னை கைவிட மாட்டேன். என்னை தொட்டு இன்று இந்த வார்த்தைகளை நீ கேட்டிருப்பது உண்மை என்றால் இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றிலும் இந்த கந்தனை நீ கண்டு கொள்வாய். இந்த கந்தன் உனக்காக வருவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதற்கும் இனி என் பிள்ளை பயப்படாமல் உனக்கான வெற்றியை தேடி முன்னே வா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.